அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது என்பது குறித்து வழிபாடு முறைகள் குறித்தும் தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் இன்றைக்கி நமக்கு nagachadhurthi இருக்கிறதுனால சிம்பிளான முறையில் வீட்டிலும் கோவில்லையும் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய வேண்டுதலானது நிறைவேறும் என்பது குறித்து தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர இந்த வருஷத்தின் ஒரு பவர்ஃபுல்லான டேவை குறித்தும் அந்த நாளில் இதுவரைக்கும் நாம் நிறைவேறாத வேண்டுதலையும் எப்படி கேட்டால் உடனே நிறைவேறும் என்பது குறித்தும் தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த மூணு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய நாள். மேலும் இன்று வளர்பிறை சதுர்த்தி இருக்கு. மாதம் மாதம் வரக்கூடிய எல்லா சதுர்த்தியுமே நாம் வந்துட்டு வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக வந்து சொல்லுவோம். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை நம்ம நாக சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது விநாயகர் வழிபாட்டோட சேர்த்து அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகங்களையும் நாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு அர்த்தம். மேலும் இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு தேதியில், மாதத்தில், வருஷத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்களா எட்டு அப்படிங்கிற ஒரு எண் வந்து கிடைக்குது. அதாவது தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி. இந்த மாதம் அதாவது ஆகஸ்ட் மாதம்ங்கிறதும் எட்டாவது மாதம். இல்லை வரக்கூடிய வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதனுடைய கூட்டுத்தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு அப்படின்னு வந்து கிடைக்குது. எட்டு எட்டு எட்டு. பிரபஞ்ச பேராற்றல் விதிப்படி ஒரு நம்பர் வந்து ரெண்டு முறையோ அல்லது அதற்கு மேலேயோ, அதாவது மூன்று முறை நான்கு முறை இந்த மாதிரி திரும்ப திரும்ப வரும்போது அதை ஒரு பவர்ஃபுல் டே, மேஜிக் டே அப்படின்னு வந்துட்டு சொல்லப்பட்டு வருது. ஏன்னா சாதாரண நாட்களை காட்டிலும் அந்த நாட்களில் பிரபஞ்ச சக்தி வந்து அதிக அளவில் இருக்கும் அப்படின்னும், அந்த நாளில் இந்த பிரபஞ்ச சக்தி மேலே நம்பிக்கை வச்சு நம்ம என்ன கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னும் சொல்லப்பட்டு வருது. யார் ஒருத்தங்க பிரபஞ்ச சக்தியை நம்பி இந்த நாளை பயன்படுத்தி கேட்குறாங்களோ அவங்களுடைய கோரிக்கை கட்டாயம் வந்து சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட மெத்தடு தான் அப்படிங்கிறதுனால பூஜை எதுவும் நீங்கள் செய்ய தேவையில்லை, விரதம் இருக்க தேவையில்லை, குளிக்க தேவையில்லை. அதனால நீங்கள் வந்து சிம்பிளாகவே செஞ்சலாம். ஏன்னா ஏதாவது ஒரு பூஜை வழிபாடு அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம பூஜை சாமான்களை க்ளீன் பண்ணணும், சாமி படத்தை சுத்தம் பண்ணணும், இத்தனையும் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நம்ம டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். மேலும் இது போல் ஏஞ்சல் நம்பர்ஸை பயன்படுத்தி நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே நிறைய ந நல்ல விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறத என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் இதை பார்த்திங்கன்னா எல்லா மதத்தினருமே செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். மேலும் இது எந்த ஒரு ரூல்ஸும் இல்லைங்கிறதுனால ஈஸியாகவும் வந்து செஞ்சிடலாம். அப்படிப்பட்ட இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில் நான் இப்போ உங்களுக்கு ஒரு அருமையான மெத்தடு வந்து சொல்லித்தர போகிறேன். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பண வரவுக்கு தான். நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் நிறைவேறும்னு சொல்லி அந்த மெத்தடு வந்து சொல்லியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா பணவரவுக்கான மெத்தடு. இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இந்த மெத்தடை செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக வந்து செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, வெளியில் எங்கேயாவது தங்கி இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் அதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அதை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாக நம்ம பார்க்கும்போது குருவாரை நேரத்தில் நம்ம செய்வோம். குருவாரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. அடுத்து குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி. அதை தொடர்ந்து ஒரு ஒரு மணி நேரம் குருவாரையும் வர்றதுனால மொத்தமாக ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்துட்டு செய்யலாம். இது போல் நேரம் காலம்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். மேலும் இது எயிட் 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 சம்மந்தப்பட்ட portal அப்படிங்கிறதுனால இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இன்னும் பர்ஃபெக்டான டைமுன்னு பார்க்கும்போது காலையில் எட்டு மணிக்கு செய்யலாம், இல்லைன்னா எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு செய்யலாம். அதே போல் இரவு எட்டு மணிக்கு செய்யலாம், இல்லைன்னா எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு செய்யலாம். இப்போ இவ்வளவு வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்கு. இதில் நீங்கள் எது வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் வந்து தேவைப்படுது. அடுத்து பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. அது என்ன அந்த ரெண்டு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் தூள் தான் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துறதையும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பணவரவுக்கு இந்த கஸ்தூரி மஞ்சளின் பங்கு அப்படிங்கன்னு பார்க்கும்போது அதிகமாக வந்து கிடைக்கும். அதனால் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை பவுடர் வந்து தேவைப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை பவுடர் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் பவுடர் பேக்கெட்டாகவே வந்துட்டு கிடைக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தீங்கும் போது அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் அந்த மாதிரி இல்லைங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துக்கோங்க. அது சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், சாதாரண பட்டையாகவும் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டோ இல்லை இந்த குளவிக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் போட்டோ நல்லா வந்து கொட்டி ஒரு பவுடர் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களையெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டில் நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி ஏதாவது ஒரு ரூமில் வந்து உட்காந்துக்கோங்க. அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் யார் கூடயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது, மனசில் எந்த விதமான கவலைகளையும் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. ரொம்ப வந்து ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணணும். இதுக்கு வந்து உங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் குடிச்சுக்கோங்க.
இல்லைன்னா மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் க்ரீன் கலர் இங்க் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வச்சு அந்த சுக்கரமேட்டு பகுதி, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் எயிட் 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 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதை வெறும் ஒரு முறை மட்டும் எழுதாமல் அந்த எழுதுனதுக்கு மேலேயே எட்டு முறை வந்து நீங்கள் ஓவர் ரைட் பண்ணுங்க. அதாவது மறுபடியும் வந்து எழுதிக்கிட்டே இருங்க. எட்டு முறை வந்து எழுதுங்க. இப்படி எழுதும்போது பார்த்தீங்கன்னா அந்த எயிட் எயிட் எயிட்டுங்கிறது ரொம்ப டார்க்காக வந்து உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கணும். இது அவசர அவசரமாக பண்ணக்கூடாது, நல்லா அனுபவித்து ஒரு சந்தோஷத்தோடு வந்து பண்ணணும். அதன் பிறகு இந்த மஞ்சள் தூள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த மஞ்சள் தூளை இந்த நம்பர் மேலே வந்து போட்டுக்கோங்க. அடுத்து இது கூடவே அந்த பட்டை பொடி சொன்னோம் பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர், இந்த விரல் பார்த்தீங்கன்னா குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த விரலால் நீங்கள் இப்போ இந்த கொட்டி வச்ச இந்த பவுடர் மேலேயே அப்படியே வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைங்க. இதையும் வந்து நீங்கள் ஒரு எட்டு முறை வந்து வரைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளங்கையில் இதை எழுதியிருக்கோம். இதுக்கு மேலே அந்த மஞ்சளும் பட்டையும் கலந்த பவுடரை போட்டிருக்கோம். இப்போ அதில் வந்துட்டு நீங்கள் விரல் வச்சு எழுதுறீங்க, இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுறீங்க. அதாவது எயிட்டை வந்து படுக்க போட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும் இந்த சிம்பிள். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், அதுதான். இதை வந்துட்டு நீங்கள் எட்டு முறை வந்து வரையணும். இப்படி வரையும் போது பார்த்தீங்கன்னா நல்லா உங்களை தேடி பணம் வர மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே வந்து நீங்கள் வரையணும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து லைஃப் லாங் வந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்காக தான் வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ பணம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே வந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம கரெக்டாக இந்த நாளில் இதை வந்து பயன்படுத்துகிறோம். இப்படி வரைஞ்சி முடித்த கையோட இப்போ நீங்கள் வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த பவுடரை அப்படியே உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அப்படியே வந்து ஊதி விட்டுருங்க. இப்போ உங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய லாக்கர் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. நம்ம பயன்படுத்தி இருக்கிற இந்த ரெண்டு பொருட்களும் பார்த்திங்கன்னா பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய பொருட்கள் தான். மேலும் இந்த நாள்னு பார்க்கும்போதும் அதிசக்தி வாய்ந்த நாள் தான். கூடவே நமக்கு nagachadhurthi வேற இருக்குது. அடுத்து பவர்ஃபுல்லான நம்பரை நம்ம கையில் எழுதியிருக்கோம், இன்ஃபினிட்டி சிம்பிளையும் வரைஞ்சிருக்கோம். இத்தனையும் தனித்தனியாக நம்ம செய்யும் போதே அற்புதமான பலன் கொடுக்குங்கும்போது ஒரே நாளில் ஒரே நேரத்தில் எல்லாத்தினுடைய சக்தியும் நம்ம ஒரு சேர கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்கோ அங்கிருந்தெல்லாம் உங்களை பணம் தேடி கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல கோடி கோடியாக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.